Hello friends, welcome to stylekitchenandastrologe. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆட்டு தலைக்கறி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டு தலைக்கறியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் இதை நல்லா கடையிலே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வீட்டில் நல்லா ஒரு 2-3 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணால் சரியாக இருக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்காக தான் வதக்கிட்டுருக்கோம். அதனால் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் மல்லியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போட்டு அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதுவே போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி ஊற்றாமல். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி சேர்த்துருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தலைக்கறியை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ மசாலாலாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவை கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்சி ஜாரில் அலசி வச்சுருக்க தண்ணியை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 8 விசில் கிட்ட நம்ம வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சோம்னா நல்லா சுண்டி வந்துடும். எனக்கு இந்த லெவலே சரியாக இருக்கும். நான் இதை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you for watchers.